தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சைவ சமய குரவர்களுள் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார் திருவொற்றியூரில் சங்கிலி நாச்சியாரிடம் இறைவன் முன்பு நான் இந்த ஊரையும் உன்னையும் விட்டு எங்கும் விலகி செல்ல மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டு இல்வாழ்க்கையை தொடர்கிறார். சில காலம் கழித்து அவருடைய வாக்குறுதி தவறி திருவொற்றியூரிலிருந்து திருவாரூர் புறப்படுகிறார் பரவை நாச்சியாரை காண்பதற்காக. அவர் அந்த ஊரின் எல்லையை கடக்கும் பொழுது சிவபெருமான் அவர் வாக்கு தவறியதால் சுந்தரமூர்த்தி நாயனாரின் கண்களை பறித்து விடுகிறார். சுந்தரர் தன் தவற்றை உணர்ந்து திருமுல்லைவாயில் உள்ள கோவிலுக்கு வந்து வணங்கிவிட்டு திருவெண்பாக்கம் கோவிலுக்கு வரும்பொழுது உமையவள் அந்த சுந்தரருக்கு மின்னலாக ஒளியமைத்து வழிகாட்டுகிறார். இதனால் இத்தலத்தில் இருக்கும் அன்னையை மின்னொளியம்மன் என்று அழைக்கிறார்கள். அதே போல திருவெண்பாக்கம் அடைந்து சிவபெருமானிடம் அழுது புலம்பி முறையிடுகிறார் சுந்தரர். நீ ஆலயத்திற்கு உள்ளேதான் இருக்கிறாயா என்றும் கேட்கிறார் தன் பாடல் மூலம். அதற்கு சிவபெருமானும் நான் ஆலயத்தின் உள்ளேதான் இருக்கிறேன், நீர் புறப்படும் என்று சொல்லிவிட்டு கண் தெரியாதவருக்கு ஊன்றுகோல் கொடுப்பதுதானே இயல்பு. அதே போல சிவபெருமானும் ஒரு ஊன்றுகோலை தூக்கி வீசி எறிகிறார் சுந்தரர் பக்கமாக. இதனாலேயே இத்தலத்து இறைவனுக்கு ஊன்றீஸ்வரர் என்ற திருப்பெயர் ஏற்பட்டது. சரி, கண் வேண்டிய சுந்தரருக்கு கண்களை அளிக்காமல் ஊன்றுகோலை அளித்ததால் சுந்தரர் கோபித்துக் கொண்டு அந்த கோலை இறைவன் மீது வீசி எறிகிறார். அப்பொழுது இறைவனுக்கு முன்பு இருக்கும் நந்தியம்பெருமான் மீது படுகிறது. அதாவது நந்தியம்பெருமானின் தலையில் உள்ள ஒரு கொம்பின் மீது பட்டு அந்த கொம்பு ஒன்று ஒடிந்து விடுகிறது. ஒடிந்து கீழே விழுந்த அந்த பால நந்தி இன்றளவும் அந்த ஆலயத்தில் ஒற்றை கொம்புடன் தான் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு நடந்ததையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் மின்னொலி அம்மன் சுந்தரரை பார்த்து, மனிதர்கள் தவறு செய்வது இயற்கை. ஒவ்வொருவரும் செய்யும் தவறுகளும் அவர்களுடைய ஊழ்வினைகளுக்கும் ஏற்பவே அவர்களுடைய வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நிகழ்கிறது. தற்பொழுது கண்கள் பறிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு ஊழ்வினை பயனே. எனவே கலங்காமல் செல்லுங்கள், தகுந்த காலத்தில் சிவபெருமானின் அருளால் உமக்கு பார்வை கிடக்கும் என்று கனிவாக கூறி வழி அனுப்பி வைக்கிறாள் அன்னை. பின்னர் இத்தலத்தை விட்டு புறப்பட்டு சுந்தரர் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று அங்கு சில காலம் தங்கியிருந்து இறைவன் மீது பாடல்கள் தொடுக்கிறார். அப்பொழுது இடது கண்ணை பெற்று விடுகிறார். அதைத் தொடர்ந்து திருவாரூர் சென்று தியாகராஜரை பாடி தன்னுடைய வலது கண்ணையும் சுந்தரர் பெற்றதாக வரலாறு கூறுகிறது. இந்த சம்பவம் நடைபெற்ற தலம்தான் திருவெண்பாக்கம் ஊன்றீஸ்வரர் திருக்கோவில்.
இவ்வாலயம் திருவிளம்புதூர் என்னும் ஊரில்தான் முதலில் இருந்திருக்கிறது. அந்த திருவிளம்புதூர் குசஸ்தலை ஆற்றின் கரையில் இருந்திருக்கிறது. திருவிளம்புதூருக்கு பதிரகாரண்யம் என்ற திருப்பெயரும் உண்டு. சென்னையின் குடிநீர் தேவையை போக்குவதற்காக கொசஸ்தலை ஆற்றில் அணையை கட்டுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அரசு முயற்சிகளை மேற்கொண்டது. அதற்காக அணை கட்ட நிலப்பகுதிகளை எடுத்துக்கொண்ட பொழுது அந்த பகுதியில் திருவிளம்புதூரும் அடங்கியது. அப்போதைய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த திரு எம் பக்தவச்சலம் அவர்கள் மற்றும் அறநிலையத்துறை ஆணையராக இருந்த திரு உத்தராண்டம் பிள்ளை ஆகியோரின் பெரும் முயற்சியால் திருவிளம்புதூரில் இருந்த ஊன்றீஸ்வரர் திருக்கோவில் அங்கிருந்து எடுக்கப்பட்டு தற்பொழுது பூண்டிக்கு செல்லும் வழியில் திருவெண்பாக்கத்தில் புதிதாக ஆலயம் எழுப்ப அந்த மூலவரை இங்கு பிரதிஷ்டை செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இந்த ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகமும் செய்யப்பட்டது என்கிற இந்த செய்திகள் அனைத்தும் இங்குள்ள கல்வெட்டுக்கள் நமக்கு குறிப்பிடுகிறது. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவத்தலங்களுள் இருநூற்றி ஐம்பதாவது தலமாகவும் தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தேவார தலங்களில் பதினேழாவது தலமாகவும் விளங்குகிறது திருவெண்பாக்கம் ஊன்றீஸ்வரர் திருக்கோவில். இக்கோவில் பூண்டி செல்லும் வழியில் சாலையை ஒட்டியே அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்த இரண்டு நுழைவு வாயில்கள் அமைந்துள்ளன. அதிகமாக மக்கள் தெற்கு வாயிலையே பயன்படுத்துகிறார்கள். தெற்கு வாயில் முகப்பில் அன்னையின் சுதை சிற்பம் கவின்மிகு அமைந்துள்ளது. உள்ளே நுழைந்தவுடன் இடதுபுறத்தில் தற்போதைய காலத்தில் கட்டப்பட்ட விநாயகர் சன்னதியும் அமைந்துள்ளது. இப்பொழுது நாம் தெற்கு நோக்கிய அம்பாள் சன்னதியின் வாசலை காணலாம். நாம் வலதுபுறமாக சென்றால் கிழக்கு நோக்கிய வாசல் அமைந்துள்ளது. அதன் முன்பு பலிபீடம், கொடிக்கம்பம் மற்றும் நந்தி மண்டபத்தையும் தரிசிக்க முடியும். ஒரு நிலை ராஜகோபுர வாசல் வழியாக நாம் உள்ளே நுழைந்தால் நேராக இறைவன் சந்நிதியை அடையலாம். இறைவனின் கருவறை உள்ள முன் மண்டபத்தில் இடதுபுறம் பால விநாயகர் இருக்கிறார். கருவறை முன்பு துவார பாலகர்களும் இருக்கிறார்கள். கருவறை முன் உள்ள நந்தி நான் ஏற்கனவே கூறியது போல ஒரு கொம்பு உடைந்துதான் காணப்படுகிறது. இந்த சுந்தரரால் வீசப்பட்ட ஊன்றுகோலால் இந்த கொம்பு உடைந்து போனதாக வரலாறு கூறுகிறது. நந்தியம்பெருமானுக்கு அருகே சுந்தரரின் சிலை கண் பார்வை இல்லாமல் ஊன்றுகோலுடன் காட்சியளிக்கிறது. கருவறையில் சிவபெருமான் கிழக்கு பார்த்தபடி சுயம்பு லிங்கமாக அருள் புரிகிறார். சுந்தரருக்கு ஊன்றுகோல் கொடுத்தவர் என்பதால் இவருக்கு ஊன்றீஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. இறைவனுக்கு பின்புறமாக சுவாமி மற்றும் அம்பாள் ஆகியோரின் பஞ்சலோக சிலைகளும் காணப்படுகிறது.
உள்பிரகாரத்தை வலம் வந்தால் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் மற்றும் மகாலட்சுமி ஆகியோரின் சந்நிதிகள் அமைந்துள்ளது. கருவறை கோஷ்டத்தில் கணபதி, தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை ஆகியோரும் வீற்றிருந்து அருள் புரிகிறார்கள். அப்படியே வலம் வந்தால் தாயார் மின்னொலி அம்மையின் சன்னதியை வந்தடையலாம். கண் பார்வை இழந்த சுந்தரருக்கு அவ்வப்போது மின்னலாக தோன்றி வழிகாட்டியதால் இவருக்கு மின்னொலி அம்மை என்ற திருநாமம் ஏற்பட்டிருக்கிறது. அவரையும் தரிசித்துவிட்டு முன் மண்டபத்திற்கு வந்தால் அங்கு நவகிரக சன்னதியும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சிலைகளும் காணப்படுகிறது. கொடிக்கம்பத்தின் வலதுபுறத்தில் கால பைரவர் தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். நான் முன்னர் கூறியது போல பழைய கோவில் திருவிளம்புதூரில் இருந்ததல்லவா? அந்த கோவில் அகற்றப்படும் பொழுது அங்கிருந்த கல்வெட்டுக்கள் படியெடுக்கப்பட்டு இந்த ஆலயத்தில் பதிக்கப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டுக்கள் பதினோராம் நூற்றாண்டை சார்ந்ததாகும். இந்த கல்வெட்டுக்கள் முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தியவை. கல்வெட்டில் இறைவனின் திருப்பெயர் ஜெயங்கொண்ட சோழ மண்டலத்து ஈக்காட்டு கோட்டத்து பெருமூர் நாட்டு உடையார் திருவுலோம்போகி உடைய நாயனார் என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சந்தி விளக்கு வைத்த நிபந்தம், பூஜைக்கு நிலம் வைத்த நிபந்தம், சுவாமிக்கு அமுதுக்கு நிலம் விடப்பட்ட நிபந்தம் ஆகியவை பற்றிய விரிவான தகவல்களும் அந்த கல்வெட்டுக்களில் காணப்படுகிறது. வாழ்க்கையில் பிடிப்பு இல்லாதவர்கள், வாழ்க்கையின் மீது வெறுப்பு உள்ளவர்கள், மன உளைச்சலில் உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து இங்குள்ள இறைவனை தரிசித்தால் அவர்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்து காப்பாற்றுகிறார் இறைவன் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். மேலும் தன்மீதே நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் இத்தல இறைவன் அவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றி அவர்களை இருண்ட வாழ்க்கையிலிருந்து மீட்பார் என்ற நம்பிக்கையும் உள்ளது. இவ்வாலயம் காலை ஆறு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இவ்வாலயம் திருவள்ளூரிலிருந்து சுமார் பன்னிரண்டாவது கிலோமீட்டர் தொலைவில் ஊத்துக்கோட்டை செல்லும் வழியில்தான் அமைந்துள்ளது. நெய்வேலி என்ற கிராமத்தின் சந்திப்பில் இறங்கி இந்த ஊருக்கு சென்று அடையலாம். திருவள்ளூர் பேருந்து நிலையத்திலிருந்து டி இருபது, டி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி இரண்டு, டி நாற்பத்தி ஒன்று, நூத்தி பதினொன்று பி, நூத்தி பதினைந்து ஆகிய பேருந்துகள் மூலம் சென்றால் இந்த ஆலயத்தின் வாயிலிலேயே சென்றடையலாம். நம்ம சேனலில் இரண்டு தினங்களுக்கு முன்பு பதிவேற்றம் செய்யப்பட்ட திருப்பாசூர் வாசீஸ்வரர் திருக்கோவிலும் இந்த ஆலயத்திற்கு மிக அருகிலேயே அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.